Welcome to Tamil Mazhai Saral.
முயற்சி என்னும் சுவாசம். வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய கல்வி அறிவு மிகவும் அவசியம் என்னும் புது கவிதை ஒன்றை நாம் காண்போம். வாழ்க்கையை வாழ முயற்சி என்னும் சுவாசம் வேண்டும். மண்ணில் புதைந்த விதை வாழ்க்கை, முயற்சி செய்து வெளியே வா. அந்த காற்றும் உன்னை கை தூக்கும், சூரியன் உன்னை புதுப்பிக்கும். சிறு நம்பிக்கை இலை உன்னில் துளிர்விடும். தன்னம்பிக்கையை கிளைகளாக வளரவிடு. அதில் தோல்வி இலைகளை உதிர்த்துவிடு. வெற்றி கொடியை படரவிடு. வாழ்க்கை காலம் என்னும் காற்றில் ஒரு நாள் அடியோடு சாய்ந்து போகும். எனினும் உன் முயற்சி என்னும் ஆணிவேரை முறிய விடாதே. அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, தொடர் விடாமுயற்சியினால் தான் செய்யப்பட்டவையே ஆகும். அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் பயங்கள் அகன்றுவிடும். உன் வாழ்க்கை ஒளிமயமாகும் என்பதை என்றென்றும் மறவாதே.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.